இலவச பேருந்து மருத்துவ காப்பீடு வேண்டும். தேசிய தேவாங்கர் முன்னேற்ற கழகம் சார்பாக தேசிய கைத்தறி தின விழா திருப்பூர் மாநகர் மாவட்டம் கணக்கம்பாளையம் பகுதியில் தேசிய தேவாங்கர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேசிய தேவாங்கர் முன்னேற்ற கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் கே முத்து கருப்பணசாமி தலைமையில் மாநில ஆலோசனை குழு தலைவர் ஆர் ஆசைத்தம்பி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எஸ் முத்து கருப்பணசாமி, மாநில துணை பொதுச் செயலாளர் மல்லிகார்ஜுனன், ஹிந்தி பண்டிட், மாநில இளைஞர் அணி தலைவர் சுரேஷ்குமார், மாநில இளைஞர் அணி செயலாளர் முரளி, மாநில தொழிலாளர் நலத்துறை தலைவர் கே குருநாதன், வெளிநாடு வாழ் தேவாங்கர் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பிரசன்ன முரளி, மாநில ஊடகவியல் பிரிவு தலைவர் காமாட்சி ஆகியோர்கள் இணைந்து உலக கைத்தறி தினவிழா சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இதில் ஆண் பெண் இருபால் நெசவு தொழிலாளர்களையும் அழைத்து சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். மேலும் சிறப்பான முறையில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தேவாங்கர் தீபம் பத்திரிகை ஆசிரியர் தினேஷ்குமார், சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் செய்தியாளர்களிடம் மாநில பொதுச் செயலாளர் முத்து கருப்பணசாமி பேசியபோது, தேவாங்கர்களுக்கு சமூக பாதுகாப்பாக விளங்குவதாகவும் நம்முடைய சமூகத்தை சார்ந்த பள்ளி மாணவ மாணவிகளை ஊக்குவிப்பதற்கு பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வருவதாகவும் சௌடேஸ்வரி அம்மன் தலைமையில் தான் நமது சமூகம் இயங்குவதாகவும் அரசு நெசவாளர்களுக்கு பல்வேறு திட்டங்களை அறிவிக்க வேண்டும், அப்பொழுதுதான் நெசவாளர்களின் வாழ்வு செழிக்கும் என்றும் தெரிவித்துள்ளனர். பாவு, நூல், பணம் ஆகியவற்றை மத்திய மாநில அரசுகள் கொடுப்பதற்கு ஆவணம் செய்ய வேண்டும். மேலும் மருத்துவ காப்பீட்டு திட்டம் செயல்பட்டு வந்ததாகவும் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது வருத்தமளிப்பதாகவும் மீண்டும் காப்பீடு தொடர வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். சென்ற வருடமே நெசவாளர்களுக்கு இலவச பேருந்து பயணம் வேண்டுமென்று வேண்டுகோள் வைத்திருந்தோம். இதுவரை நிறைவேற்றவில்லை. எனவே எங்களுக்கு இலவச பேருந்து வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் தேர்தலில் தங்களது சமூகம் வாக்களிக்கும் போது பணத்திற்காகவும் பொருளுக்காகவும் ஆசைப்படாமல் நல்லவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். ஓகேவா சரி, எல்லாருக்கும் வணக்கம். நான் தேசிய தேவாங்க முன்னேற்ற கழகத்தோட மாநில பொதுச் செயலாளர் முத்துக்கருப்பணசாமி. இதுக்கு முன்னாடி நமது மாநில ஆலோசனை குழு தலைவர், நமது தேசிய தேவாங்கர் முன்னேற்ற கழகத்தோட ஆணிவேர் ஆசை தமிழ் சில கோரிக்கைகள்லாம் சொன்னார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தேசிய தேவாங்கர் முன்னேற்ற கழகம் எதுக்காக செயல்பட்டு இருக்கு அப்படின்னா, இது வந்து நம்ம தேவாங்கர்களுக்கு ஒரு சமூக பாதுகாப்பு. இப்போ நம்ம வந்து அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம், நம்ம யாருக்கு எவ்வளோ கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து அது கட்டுப்படியாகாது, பத்தாது. ஆனால் நம்ம தேவாங்கர் இனத்துக்குன்னு ஒரு சமூக பாதுகாப்பு வேணும். அந்த சமூக பாதுகாப்புக்காக மட்டும்தான் இது வந்து மெயினாக செயல்பட்டுட்டு இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம சமூகத்தில் இருக்கிற நல்லா படிக்கிற குழந்தைங்க, நல்ல அறிவாற்றல் மிக்க அஹ், குழந்தைகளையெல்லாம் வந்து கண்டுபிடிச்சு அவங்களுக்கு ஊக்கப்படுத்தி அவங்க வாழ்க்கையில வந்து நல்ல உயர்ந்த நிலைக்கு அடையிற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதோட தலைவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சவுடேஸ்வரி அம்மன் தான். அன்னைக்கு சொல்றதா இன்னைக்கு அந்த சவுடேஸ்வரி அம்மன் தலைமையில தான் இந்த தேசிய தேவாங்கர் முன்னேற்ற கழகம் இயங்குது. ஆகையினால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நம்ம நெசவாளர்களுக்குன்னு அஹ், ஏகப்பட்ட சலுகைகள்லாம் கவர்மெண்ட் மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. ஆனா நெசவாளர்களுக்கு அது வந்து சேருதான்னு தெரியல. அதை வந்து போராடி வாங்கி கொடுக்கக்கூடிய வகையில தான் தேசிய தேவாங்கர் முன்னேற்ற கழகம் வந்து செயல்படும்னு தெரிவிச்சுக்கிறோம். ரெண்டாவது வந்து தங்குதடையின்றி மானத்தை காக்கும் மாட ஆடையை தயாரிக்கக்கூடிய நெசவாளர்கள் மேம்பட்டாதான் தேவாங்கம் செழித்தால் ஏகாந்தம் மணக்கும் என்பதற்கு இணங்க நமது கவர்மெண்ட் வந்து தே நெசவாளர்களுக்குன்னு நிறைய சலுகைகள் இன்னும் அறிவிக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதை வந்து நல்லபடியாக அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உண்டான கண்காணிப்புக்கு உண்டான அதிகாரிகளையும் போட்டு அவங்களுக்கு கரெக்டாக போய் சேருதான்னு ஃபாலோ பண்ணணும்னு கேட்டு, ரெண்டாவது நம்ம தேவாங்க மக்களுக்கெல்லாம் ஒரு சிறு கோரிக்கை வைக்கிறேன். இந்த எலெக்ஷன் அப்போ, அதாவது எலெக்ஷன் அப்போ கொடுக்குற அந்த இரநூறு ஐநூறு கோட்டு கோழி பிரியாணிக்கு அடிபணியாம தன்மானத்தோட நல்ல வேட்பாளர்கள் நல்ல வேட்பாளர்களை செலெக்ஷன் பண்ணி அவங்கள வந்து சேவை செய்ய விடுங்க. அப்பதான் நம்ம நாடு முன்னேறும். தப்பான ஆட்களை காசு காசுப்பட்டு தப்பான ஆட்களை வந்து தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து நம்ம வந்து அஹ், அரசு வேலையை செய்ய விட்டோம்னா எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சோறாக்கங்கிறதுங்கிறத என்னோட கோரிக்கை. நன்றி, வணக்கம்.